ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா unit 6 previous year question refer பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி வந்து 3 பார்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து 4வது பார்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் வந்து ஒரு 50 கொஷின் ரெஃபர் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து 3 பார்ட்டு பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்து நீங்கள் அந்த 3 வீடியோவும் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் கண்டினியூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு 1000 கொஷின் சொல்லியிருந்தேன். அந்த 1000 கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு 50 கொஷின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு 125லேருந்து 150 கொஷின் ஃபினிஷ் பண்ணியிருப்போம் அந்த 3 வீடியோவில். இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுலேயும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஃப்ரீ டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுற டைமிங், அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் வந்து கிளாஸஸ், ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே போயிட்டுருக்கும். இதெல்லாம் நான் உடனுக்குடனே TELEGRAM சேனலில் அப்டேட் பண்ணுவேன். ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் வந்து அதில் நான் சென்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னா TELEGRAM சேனலை யூஸ் பண்ணிக்கோங்க. தென் ஜாயினும் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம் முதல் வினா பார்க்கலாம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு என சாவு உணர்த்தும் நிலைமையை எடுத்து கூறியவர் திருமூலர். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு என சாவு என உணர்த்தும் நிலைமையை எடுத்து கூறியவர் திருமூலர். ஓகேங்களா? அடுத்து அதாவது என்னன்னா ஊரெல்லாம் கூடி ஒலிக்க, அதாவது ஒருத்தவங்க வந்து இறந்த நிலையில் இருக்கும்போது எல்லாம் அழுதுட்டுருப்பாங்க இல்லைங்களா? அப்போ வந்து அவங்களோட பேருன்னு ஒன்று இருக்கும், வச்ச பேர், வளர்ந்த பேருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை நம்ம யாரும் சொல்கிறதில்ல. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அப்போ பிணம் தானே சொல்லுவாங்க. அதனால் வாழும் பொழுது வந்து நம்ம எப்படி வாழல, இறந்த உயிர் பிரிந்த பிறகு அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், பிணம் தானே சொல்லுவோம். அவ்வளோதான் வாழ்க்கைன்ற மாரி ஒரு பாடல் பாடியிருப்பார். இது யார் வந்து பாடினதுன்னா திருமூலர். இது வந்து நிலையாமையை, சாவு உணர்த்தும் நிலையாமையை எடுத்து கூறியவர். நிலையாமை எதுவுமே வந்து இந்த உலகத்தில் நிலை கிடையாதுன்றதுக்கு அவர் பாடிய பாடல். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளுக்கு பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. பலகுடை நிழலும் தங்குடை கீழ் காண்பார் இரவார் இறப்பார்க்கு ஒன்று ஈவர். இவ்விரண்டு வரிகளும் உழவரின் பெருமையை பேசுகின்றனர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பலகுடை நிழலும் தங்குடை கீழ் காண்பார் இரவார் இறப்பார்க்கு ஒன்று ஈவார். இது வந்து இவ்விரண்டு வரிகளும் உழவரின் பெருமையை பேசுகின்றன. அடுத்து நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவ்வழி நல்லை வாழிய நிலனே மேற்காணும் புறநானூற்று பாடல் உலக மேம்பாட்டிற்கு யாரின் ஒழுக்கத்தை அடிப்படையாக கூறுகின்றதுன்னா ஆடவரோட ஒழுக்கம். ஆடவர் எங்கே ஒழுக்கமாக இருக்கோ அந்த நிலம் நல்ல நிலம்னு சொல்லிட்டு பாடியிருப்பாங்க ஔவையார் அவர்கள். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவ்வழி நல்லை வாழிய நலனே என்றும் மேற்காணும் புறநானூற்று பாடல் உலக மேம்பாட்டிற்கு யாரின் ஒழுக்கத்தை அடிப்படையாக கூறுகின்றதுன்னா ஆடவர். ஓகேங்களா?
ஔவையார் தான் I think நினைக்கிறேன் இந்த பாடலை பாடினது. இதை நான் தவறாக சொல்லியிருந்தால் இந்த பாடலுக்கான ஆசிரியரான கரெக்டாக தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு மைண்டில் அவங்க தான் வராங்க. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவ்வழி நல்லை வாழிய நிலனே மேற்காணும் புறநானூற்று பாடல் உலக மேம்பாட்டிற்கு யாரின் ஒழுக்கத்தை அடிப்படையாக கூறுகின்றதுன்னா ஆடவர். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. சங்க காலத்தில் தமிழகம் முழுவதிலும் கொண்டாடப்பட்ட பண்டிகை எது? சங்க காலத்தில் தமிழகம் முழுவதிலும் கொண்டாடப்பட்ட பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை. சங்க காலத்தில் தமிழகம் முழுவதும், ஓகேங்களா, திருவாதிரை தான் வந்து கொண்டாடி இருக்கோம். அடுத்து கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரறியார் இல்லாகி யார்? இக்குறள் யாருக்கு அறிவுரை கூறுகிறதுனா வேந்தர்கள். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரறியார் இல்லாகியார் என குறள் உணர்த்தும் அறிவுரை வேந்தர்களுக்கு. அடுத்து பின் வருவனவற்றை பட்டியல் ஒன்றோடு பட்டியல் இரண்டை பொருத்துக. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருநராற்று படை முடத்தாமக்கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடதாமக்கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர். அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் பற்றிய சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்கவும். 2, 3 மட்டும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. 1852ஆம் ஆண்டு செயல்பட தொடங்கியது Madras Native Association. Madras Native Association நிறுவனம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஜி லக்ஷ்மி நரசு செட்டி. ஜி லக்ஷ்மி நரசு செட்டி அவர்கள். இது ரெண்டும் கரெக்டு. இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க, தவறு. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் தலைவர் ஆனந்த சார்லுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனந்த சார்லு கிடையாது. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டும் தவறு. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் நிறுவனர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசு செட்டி, 1852ஆம் ஆண்டு செயல்பட தொடங்கியது. இது ரெண்டு மட்டுமே கரெக்டு. அடுத்து 1930ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் சட்டமறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சத்தியமூர்த்தி அவர்கள். 1930ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்டமறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து சத்தியமூர்த்தி அவர்கள். அடுத்து கீழ் உள்ளவற்றை காலவரிசைப்படுத்துக. கீழ் உள்ளவற்றை காலவரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு பல்வந்த்ராய் மேத்தா குழு, ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம், மூணாவது ராஜமன்னார் குழு, நாலாவது சர்க்காரியா ஆணையம்.
ஃபஸ்ட்டு வந்து பல்வந்த்ராய் மேத்தா குழு, அப்புறமா வந்து நிர்வாக சீர்திருத்த ஆணையம், அடுத்து பல்வந்த்ராய் மேத்தா குழு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம், மூணாவது ராஜமன்னார் குழு, நாலாவது சர்க்காரி ஆணையம். இந்த குழுக்கள் வந்த ஆண்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கான வினா. அடுத்து இதெல்லாம் நான் சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் டைப் பண்ணுவீங்க இல்லைங்களா, அது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் ஞாபகம் வரும். ஓகேங்களா? அதுக்காக தான் இது போல் கொஷின்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறது. ஒரு சில கொஷினுக்கு நானே உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். எத்தனை பேர் இந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? பெரியாருடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை காலவரிசைப்படி வரிசைப்படுத்தவும். பெரியாருடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை காலவரிசைப்படி வரிசைப்படுத்தவும். ஃபஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கம், அடுத்து கள்ளுக்கடை மறியல், அடுத்து சென்னை காங்கிரஸ் கமிட்டி தலைவர், லாஸ்ட்டாக வைக்கம் சத்தியாகிரகம். ஃபஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கம், அப்புறம் கள்ளுக்கடை மறியல், சென்னை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆனார், அதுக்கப்புறம் வைக்கம் சத்தியாகிரகம். நெக்ஸ்ட்டு காலவரிசைப்படி சரியானவற்றை தேர்ந்தெடுக்க முறைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பராந்தகன், அதுக்கப்புறம் முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜாதிராஜன், அதுக்கப்புறம் முதலாம் குலோத்துங்கன். ஃபஸ்ட்டு முதலாம் பராந்தகன், அப்புறம் முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜாதிராஜன், அதுக்கப்புறம் முதலாம் குலோத்துங்கன். நெக்ஸ்ட்டு வடநூலாரின் தத்துவ ஞானம் என்னும் கருத்தை முன்னிறுத்தும் திருக்குறளின் அதிகாரம் வந்து மெய் உணர்தல். வடநூலாரின் தத்துவ ஞானம் என்னும் கருத்தை முன்னிறுத்தும் திருக்குறளின் அதிகாரம் மெய் உணர்தல். நெக்ஸ்ட்டு பின்வரும் பட்டங்களில் பாண்டிய மன்னர்களுடன் தொடர்புடையது ஒன்றும் நாலும். ஒன்றும் நாலும் மீனவர், பஞ்சவர். பின்வரும் பட்டங்களில் பாண்டிய மன்னர்களுடன் தொடர்புடையது வந்து பார்த்திங்கன்னா மீனவர், பஞ்சவர். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என பாடியவர் யார்? தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என பாடியவர் திருநாவுக்கரசர். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என பாடியவர் திருநாவுக்கரசர். அடுத்து எந்த தமிழ் கவிஞர் தேசிய மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? எந்த தமிழ் கவிஞர் தேசிய மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்னா பாரதியார். அவர் வந்து விடுதலை போராட்டத்தின் போது நிறைய உணர்ச்சி மிக்க பாடல்களை வந்து பாடியிருப்பார். நாமக்கல் கவிஞர் கூட பாடியிருப்பார். நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்ற பாடலே நாமக்கல் கவிஞர் தான் பாடியிருப்பார். கீழ்காண்பவற்றுள் எது மெய் உணர்தலுக்கான செயல்பாடு இல்லை? கீழ்காண்பனவற்றுள் எது மெய் உணர்தலுக்கான செயல்பாடு இல்லைனா பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணர்தல். பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணர்தல். கீழ்காண்பவற்றுள் எது மெய் உணர்தலுக்கான செயல்பாடு இல்லை? பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணர்தல்.
வேந்தருக்கு உளியாவது என்று திருக்குறள் எதனை கூறுகின்றதுன்னா மூணுமே. ஓகேங்களா? கொடை, அலி, செங்கோல், குடியோம்பல். அலினா கருணை, கொடை இருக்கணும், கருணை இருக்கணும், செங்கோல் குடியோம்பல். செங்கோல்னா நல்ல அரசாட்சி இருக்கணும். அடுத்து மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. தாருகன்னா அரக்கன், ஆழினா அறநெறி. இங்கே ஆழினா வந்து தேர் சக்கரம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆழினா தேர் சக்கரம், நற்றீரம்னா அறநெறி, இமயவர்னா தேவர். ஓகேங்களா? ஆழினா கடல் சொல்லுவாங்கல்ல, ஆழினா கடல் கூட ஒரு மீனிங் இருக்குது. தாருகன்னா அரக்கன், ஆழினா தேர் சக்கரம், நற்றீரம்னா அறநெறி, இமயவர்னா தேவர். அடுத்து தொல்பொருள் ஆராய்ச்சியின் இடம் மற்றும் அவை தரும் தகவல்களோடு சரியானவற்றை பொருத்துக. தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சி வந்து ரோமானிய மட்பாண்டங்கள் ஃபைன் பண்ணாங்க. கீழையூர் அகழ்வாராய்ச்சி வந்து புத்த மத மையம். திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சாரம். உறையூர் அகழ்வாராய்ச்சி ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பு. இது வந்து பார்த்திங்கன்னா 1 2 நேராக கொடுத்துருக்காங்க. மூணாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சாரம். உறையூர் அகழ்வாராய்ச்சி ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே உள்ள தொடர்பு பற்றி சொல்லுது. அடுத்து தர்மத்தின் வாழ்வுதனை சூது காவும் தர்மம் மறுபடி வெல்லும். பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தில் இதனை சொல்பவர் அர்ஜுனன் அவர்கள். ஓகேங்களா? அர்ஜுனன் தான். தர்மத்தின் வாழ்வுதனை சூது காவும் தர்மம் மறுபடி வெல்லும். இந்த பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் இதனை சொல்பவர் அர்ஜுனன். பின்வரும் தொடரை படித்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து 1 2 3 சரி, 4 மட்டும் தவறு. நாயக்க மன்னர்கள் ஆட்சியில் உருவான வியத்தகு அமைப்பு இசைத்தூண்கள் ஆகும். நாயக்க மன்னர் ஆட்சியில் உருவான வியத்தகு அமைப்பு இசைத்தூண்கள் ஆகும். கல்லால் இசையை எழுப்பும் கலைஞர்களின் கைவண்ணம் கண்டு பன்னாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் பல சிறு தூண்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு சிறு தூணும் இசை ஒலி எழுப்புவதை காணலாம். இந்த மூணுமே கரெக்டு. ராமேஸ்வரம் அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் உள்ள தூண்களில் 7 ஸ்வரங்கள் ஒலிக்கப்படுவதை கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது ராமேஸ்வரம் கிடையாது. ஓகேங்களா? நாயக்க மன்னர்கள் ஆட்சியில் உருவான வியத்தக அமைப்பு இசை தூண்கள். கல்லால் இசையை எழுப்பும் கலைஞர்களின் கைவண்ணம் கண்டு பன்னாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் பல சிறு தூண்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு சிறு தூணும் இசை ஒலி எழுப்புவதை காணலாம். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் சோழர்கள் பற்றிய சரியான வாக்கியத்தை கூறுக. 1, 2, 3 சரி. அசோக கல்வெட்டில் சோழர்கள் பற்றி முதல் முறையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோக கல்வெட்டில் சோழர்கள் பற்றி முதல் முறையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சுதந்திர அரசாக அவர்கள் விளங்கினர். கன்னியாகுமரி கல்வெட்டுகள் மற்றும் அன்பில் சாசனமும் சோழர்கள் பற்றிய தகவல்களை பற்றி கூறுகிறது. அசோக கல்வெட்டில் சோழர்கள் பற்றி முதல் முறையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தமிழகத்தில் சுதந்திர அரசாக அவர்கள் இருந்தாங்க. கன்னியாகுமரி கல்வெட்டு மற்றும் அன்பில் சாசனம்னு இருக்குது. அது சோழர்கள் பற்றிய தகவல்களை தருது. அடுத்து 1933ஆம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததற்காக ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டவர் காமராஜ் அவர்கள். 1933ஆம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததற்காக ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டவர் காமராஜ். கிபி 1894இல் காசி நகரி பிரச்சாரிணி சபா டேஸில் நிறுவப்பட்டதுன்னா மெட்ராஸில். ஓகேங்களா? 1894இல் காசி நகரி பிரச்சாரிணி சபா மெட்ராஸில் நிறுவப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆசிரியர் வந்து மயிலை சீனி வெங்கடசுவாமி. மறைந்து போன தமிழ் நூல்கள்ன்ற நூலோட ஆசிரியர் மயிலை சீனி வெங்கடசுவாமி. மயிலை சீனி வெங்கடசுவாமி. அடுத்து, தமிழக வரலாற்றில் வர்ணசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் நாயக்கர்கள். தமிழக வரலாற்றில் வர்ணசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் நாயக்கர்கள். அடுத்து, என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே என்று புறநானூற்று பாடல் உணர்த்தும் பொருள் வலிமை உடையவன். என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனேன்னு சொன்னவர் அன்னோன். இந்த பாடல் உணர்த்துவது வலிமை உடையவனை பற்றி. அடுத்து, அட்டை திங்கள் அவ்வெண்ணிலாவின் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார் எனும் புறநானூற்று பாடல் உணர்த்தும் துறை கையறு நிலை. கையறு நிலை. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவின் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார் என புறநானூற்று பாடல் உணர்த்தும் துறை வந்து கையறு நிலை. CN Annadurai முதல் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்றது 1967. 1967. CN Annadurai முதல் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்றது 1967. எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கூறினர்? 1901. எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டில் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர்னா 1901. அடுத்து, பசுவையா எனும் புனைப்பெயரில் புது கவிதை எழுதியவர்கள் சுந்தர ராமசுவாமி. சுந்தர ராமசுவாமி அவர்கள். பசுவையா என்னும் புனைப்பெயரில் புது கவிதை எழுதியவர் சுந்தர ராமசுவாமி. அடுத்து திருமாலின் வெற்றியை புகழ்வது டேஸ் என்னும் துறையாகும். கந்தழி. திருமாலின் வெற்றியை புகழ்வது டேஸ் என்னும் துறையாகும். கந்தழி. அடுத்து தன் மனதிலே சிவபெருமானுக்கு கோயில் கட்டிய நாயனார் வந்து பூசலார் நாயனார். தன் மனதிலே சிவபெருமானுக்கு கோயில் கட்டியவர் பூசலார் நாயனார். அடுத்து வரலாற்றுக்கு முந்தைய எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவக்கலை வழக்கத்திற்கு வந்ததுன்னா புதிய கற்காலம். வரலாற்றுக்கு முந்தைய எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவான கலை வழக்கத்திற்கு வந்தது? புதிய கற்காலம். நெக்ஸ்ட்டு கபாடபுரம் கடலால் மூழ்கடிக்கப்பட்ட போது ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் முடத்திருமாறன். முடத்திருமாறன். கபாடபுரம் கடலால் மூழ்கடிக்கப்பட்ட போது ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் முடத்திருமாறன். அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் தீரன் சின்னமலையை பற்றி தவறான கூற்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 1 2 4 கரெக்டு, 3 மட்டும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. தீரன் சின்னமலை ஆங்கில மைசூர் போர்களில் கலந்து கொண்டார். கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். இவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். 1802இல் மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலை தோற்கடித்தார் என்பது தவறானது. ஓகேங்களா? தீரன் சின்னமலை ஆங்கில மைசூர் போர்களில் கலந்து கொண்டார். கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது எல்லாமே கரெக்டு, 3 மட்டும்தான் தவறு. அடுத்து நாடக பேராசிரியர் சம்பந்த முதலியாரின் சபாபதி என்ற நாடகமானது மிக சிறந்த நகைச்சுவை நாடகம். மிக சிறந்த நகைச்சுவை நாடகம். நாடக பேராசிரியர் சம்பந்த முதலியாரின் சபாபதி என்ற நாடகமானது மிக சிறந்த நகைச்சுவை நாடகம். அடுத்து நடமாட கோயில் நம்பர்க்கொன்றியில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே என்ற திருமந்திர பாடல் உணர்த்தும் கருத்து வந்து மனிதனுக்கு கொடுப்பது இறைவனை சேரும். மனிதனுக்கு கொடுப்பது இறைவனுக்கு சேரும். திருமந்திர பாடல் திருமூலர். ஓகேங்களா? நடமாட கோயில் நம்பர் கொன்று செய்யில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. மனிதனுக்கு ஒன்று கொடுப்பது இறைவனை சாரும், ஆனால் இறைவனுக்கு கொடுப்பது வந்து மனிதனை சாராதில்லை. அதனால் வந்து மனிதனுக்கு கொடுப்பது இறைவனை சாரும்ன்ற கருத்து வந்து நடமாடும் கோயில் நம்பர் கொன்றியல் படமாட கோயில் பகவருக்கு அது ஆமேன்னு வந்து திருமூலர் சொல்லியிருப்பார். அடுத்து ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். நெக்ஸ்ட்டு பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் யாருடையதுன்னா ஆண்டாளுடையது. பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் வந்து ஆண்டாள் அவர்களது. பள்ளமடை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் ஆண்டாள் அவர்களுடையது.
புகழ் எனின் உயிரும் கொடுக்குவார், பழி எனின் உலகுடன் பெரினும் கொள்ளலார் என புறநானூற்று பாடல் யாரை சுட்டுகிறதுனா சான்றோர்கள். புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழி எனின் உலகுடன் பெரினும் கொள்ளலார் என புறநானூற்று பாடல் வந்து சான்றோர்களை சொல்லுது. நெக்ஸ்ட்டு, திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? நீதி கட்சி. திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? நீதி கட்சி. நெக்ஸ்ட்டு, நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்டது வந்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில். நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது சத்தியத்தின் நித்தியத்தை அந்த பாடல் வந்து யார் பாடினதுன்னா நாமக்கல் கவிஞர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் நிகழ்வில் வந்து பாடியிருப்பார். நெக்ஸ்ட்டு, டேஸ் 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 பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது பகுத்துண்பவரை. ஓகேங்களா? மேற்கண்ட குறள் யாரை பசிப்பினி தீண்டாது என்கிறதுனா பகுத்துண்பவரை. ஓகேங்களா? டேஸ் பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிதுனா பகுத்துண்பவரை. பகுத்துண்பவரை என்ன அது என்ன பண்ணாது? பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அது 4 பேர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா மறுநாள் நம்மக்கிட்ட அந்த பொருள் இல்லை. அப்போ 4 பேரில் யாருன்னா ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அதுதான் விஷயம். பகுத்துண்பவரை வந்து பசி என்னும் தீம்பினி தீண்டல் அரிது. நெக்ஸ்ட்டு, சங்ககால நிலங்களுடன் தொடர்புடைய தெய்வங்களை சரியாக பொருத்துக. மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை, முல்லை மாயோன். மருதம் வந்து பார்த்திங்கன்னா இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை, முல்லை வந்து மாயோன். நெக்ஸ்ட்டு, போர்தலை மிகுந்த ஈர் ஐம்பதின்மரோடு துப்புத்துறை போகிய துணிவுடை ஆண்மை அக்குரன் அணைய கை வன்மையையே. இப்பாடல் வரிகள் குறிப்பிடும் கருத்து வந்து ராமாயண வரலாறு தமிழில் எழுதப்படுவதற்கு முன்பே பாரத வரலாறு தமிழிலே எழுதப்பட்டு விட்டது. போர்தலை மிகுந்த ஈர் ஐம்பதின்மரோடு துப்புத்துறை போக்கிய துணிவுடை ஆண்மை அக்குரன் அணைய கைவன்மையையே. இப்பாடல் வரிகள் குறிப்பிடும் ஆய்வு கருத்து ராமாயண வரலாறு தமிழ் எழுதப்படுவதற்கு முன்பே பாரத வரலாறு எழுதப்பட்டதுன்னு. அடுத்து, அரிக்கமேட்டியில் புதைபொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யாருன்னா மார்டிமர் வீலர். அரிக்கமேட்டில் புதைபொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் Mortimer Wheeler. Mortimer Wheeler. Next question, ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாவதாக பயன்படுத்திய உலோகம் வந்து தாமிரம். ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாவதாக பயன்படுத்திய உலோகம் தாமிரம். அடுத்து, பள்ளிகளிலும் பயிலும் மாணவர்களின் உடல் நலனை மேம்படுத்த பள்ளிகளில் இளம்பருவ மருத்துவமனைகளை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு மாநில அரசின் திட்டம் வாழ்வொளி திட்டம். பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் உடல் நலனை மேம்படுத்த பள்ளிகளில் இளம் பருவ மருத்துவமனைகளை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு மாநில அரசின் திட்டம் வாழ்வொளி திட்டம். என்ன திட்டம்? வாழ்வொளி திட்டம். ஓகேங்களா? Next last question. EVR Periyar Soviet Union சென்று வந்த பிறகு உருவாக்க தீர்மானித்த சமூக சீர்திருத்த பிரிவு சுயமரியாதை குழுமம். ஈவேரா பெரியார் சோவியத் யூனியன் சென்று வந்த பிறகு உருவாக்க தீர்மானித்த சமூக சீர்திருத்த பிரிவு சுயமரியாதை குழுமம் ஆகும். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் காமெண்ட்லேயே இருக்கும், ஆட் ஆயிக்குங்க. இதுக்கு முன்னாடி 3 வீடியோ கொடுத்துருக்கோம், பார்ட் 3 வரைக்கும் கொடுத்துருக்கோம். இது பார்ட் 4. ஓகேங்களா? இதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூட அதோட லிங்க் தரேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து தமிழுக்கு டெஸ்ட்டும் போயிட்டுருக்குங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள், ஃப்ரீ டெஸ்ட். ஓகேங்களா? அதோட பிளேலிஸ்ட்டும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.